இப்பவே நம்ம நினைச்சினா கனவு காண ஆரம்பிக்கணும் இப்பவே நம்ம கனவுல நான் கேக்குதா நீங்க எப்படி உங்க வாழ்க்கத்துக்கு பாங்கறீங்க தம்பி நாலு நான்கு கேள்வி கேட்பே फटाफट பதில் சொல்லு ஓகேவா உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யார் பிடிச்ச ஹீரோ சமந்தா சவுந்தர் நயந்தர்

என்ன சொல்லிக் கொடுக்கணுமோ அத சொல்லிக் கொடுத்துருவானுங்க நீங்க கரெக்டா சொல்லிக் கொடுத்திருந்தீங்கன்னு சொன்னா இந்த குழந்தை இந்த குழந்தை பயன்தாரான்னு சொல்லி இருக்குமா யாரை என்னைக்கு ஒரு குழந்தை எங்க அப்பா தான் எனக்கு ஹீரோ அப்படின்னு சொல்லி சொன்னா சொன்னா அந்த அம்மாவுடைய வளர்ப்பு தெரியும் அர்த்தம் இப்ப அம்மா வேலை வளர்த்ததுனால எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் அண்ணி பிற அது நல்ல வளராவது அப்பா ஆத்தும் சொல்லவே இல்லை எங்களதான் எனக்கு அபிஷியம் இந்த சமூகத்துல ஒரு பெண்ணுக்கு பிரச்சனை யாரு ஒரு நீதிங்க யாராரு நான் அதான் கேட்கறான் அத கேட்கற வரவே இல்லை சொல்லணுமா யாரு ஆம்பளைங்களால பிரச்சனை ஆம்பளைங்களால பிரச்சனை ஆம்பளைங்களால பிரச்சனை ஏன் அந்த பயனை நீங்க தான் அளவுதியே அவங்க கிட்ட சொல்லிக் கொடுங்க வேலையிருந்தா என்னன்னு சொல்லிக் கொடுங்க ரெஸ்பான்ஸ் என்னன்னு சொல்லி சொல்லிக் கொடுக்குது கைதா சில விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லுங்க அம்மா சொன்னா யார் கேட்பா யார் யாரு கேட்பாப்ப பையன் கேப்பா சாதம் முடிச்சிதே ஆமா பாப்பா சாரிம்மா சாரிம்மா அம்மா பேசாது வந்துமா சொல்றாருமே இல்லையா இப்படி வளர்ந்த குழந்தை எப்படி தவசி நீ சரி கண்ணு நினைக்குது நமக்கு சீரியல் சித்தி ஒன்னு சித்தி ரெண்டு சித்தி மூணு சித்தி நாலு நாலு கண்ணசம் டைரக்ட் பண்ண போதும் செம்பருத்தி ராஜேஸ்வரி செம்பருத்தி ராஜேஸ்வரி அந்த சீல தோந்த சித்தீவில் போதும் சந்தீவில் போதும் தலைத்தீவில் போதும் பகுதிய சீரியலாக இருக்கு நீங்க சீரியலை ரசித்து குசித்து என்று சொன்னால் உங்க பையன் அந்த பக்கத்தில் உட்காந்து செல்ல நோண்டிட்டு இருக்கும் செல்ல நோண்டிட்டு இருப்பான் தம்பிதான் தம்பிக்கு என்ன பார்க்கணும்னு தெரியாதுல நல்லா உணரணும்னா அது அம்மாக்கேதான் இருக்குன்னு பண்ண கொடுக்குறேன் யாரும் கொடுக்குறேன் கிராமம் கிராமம் செய்ய வந்து இல்லை இவங்க யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது நம்ம பிள்ளைங்களுக்கு நிறைய திறமை இருக்குது அந்த தலைமை கண்டறிஞ்சு அது அதைபடி அவங்க வளர்த்து வளர்த்துறங்கிறது நினைச்சுக்கிட்டேன் நானும் இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐஎன்டி தமிழ் டுவெண்டி ஃபோர் இன்டு செவன் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்